வணக்கம். செய்திச் சுருக்கம். பாஜ வளர்ச்சிக்கு பின்னால் 5 தலைமுறைகளின் உழைப்பு. பாஜ தேசிய தலைவர் நட்டா குஜராத்திலிருந்து ராஜ்யசபா எம்பி பதவிக்கு போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டது. வேட்புமனு தாக்கல் செய்ய இன்று அகமதாபாத் வந்த நட்டா தொண்டர்களுக்கு மத்தியில் பேசினார். பாஜ இன்று அடைந்துள்ள வளர்ச்சிக்கு பின்னால் 4-5 தலைமுறைகளின் உழைப்பு இருக்கிறது. அதில் ஒரு தலைமுறை தங்கள் சொத்துக்களையே தேர்தலில் போட்டியிட பயன்படுத்தியது. முன்பெல்லாம் நாம் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக போட்டியிட்டதில்லை. எத்தனை ஓட்டு பெறுகிறோம், ஓட்டு சதவீதம் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கவே தேர்தலில் போட்டியிட்டோம். ஆனால் இன்று ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் நம்மால் ஏன் வெற்றி பெற முடியவில்லை என கேள்வி எழுப்பும் அளவுக்கு வளர்ந்துள்ளோம். இதற்கெல்லாம் மக்களின் ஆதரவே காரணம் என்றார்.
சென்னைக்கு குண்டு மிரட்டல், மத்திய அரசு முக்கிய முடிவு. சென்னையின் பிரபல பள்ளிகளான Gopalapuram DAV, Chennai public school, Chettinad Vidyashram பள்ளி, சனா ஸ்மார்ட் பள்ளி உள்ளிட்ட 13க்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு கடந்த 8ஆம் தேதி இமெயிலில் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. போலீசாரும் வெடிகுண்டு நிபுணர்களும் 13 பள்ளிகளிலும் ஆய்வு செய்தனர். குண்டு எதுவும் சிக்கவில்லை. புரளி என்பது உறுதியானது. பள்ளிகளுக்கு சென்ற அனைத்து மெயில்களும் ஒரே இமெயில் முகவரியில் இருந்துதான் வந்தன என்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். ஆனால் மெயில் அனுப்பியவரின் IP முகவரியை கண்டுபிடிக்க முடியவில்லை. IP முகவரி தெரியாதபடி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த நபர் மெயிலை அனுப்பியுள்ளார். புரோட்டான் எனும் தனியார் நெட்வொர்க்கின் மெயில் சேவையை பயன்படுத்தி மெயில் அனுப்பப்பட்டிருப்பதை சைபர் கிரைம் போலீசார் கண்டுபிடித்தனர். வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபரை பிடிக்க மத்திய உள்துறை அமைச்சகத்தின் மூலம் இன்டர்போல் போலீசாரின் உதவியை நாட சென்னை போலீசார் முடிவு செய்துள்ளனர். இதனிடையே புரோட்டான் மெயில் சேவையை இந்தியாவில் முடக்க மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. நாட்டின் பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் செயல்பட்ட டிக்டாக் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட சீன ஆப்களுக்கு தடை விதிக்கப்பட்டது போல் புரோட்டான் மெயில் சேவைக்கும் தடை விதிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. புரோட்டான் மெயில் நிறுவனத்தார் கூறியதாவது: மிரட்டல் இமெயில்களை கருத்தில் கொண்டு புரோட்டான் மெயிலை தடை செய்வது தவறான நடவடிக்கை. இதனால் எந்த பயனும் விளையப்போவது இல்லை. வேறொரு சேவையிலிருந்து குற்றவாளிகள் இதுபோல மிரட்டல் மெயில்களை அனுப்புவார்கள் என புரோட்டான் நிறுவனத்தார் கூறினர்.
தேர்தல் பத்திர திட்டம் செல்லாது, சுப்ரீம் கோர்ட் அதிரடி தீர்ப்பு. கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதியளிக்கும் திட்டத்தை மத்திய அரசு 2017-18 ஆண்டு பட்ஜெட்டில் அறிவித்தது. 2018 ஜனவரி 18ஆம் தேதி இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்த திட்டத்தின் மூலம் தனிநபர்கள், கார்ப்பரேட் கம்பெனிகள் அவர்களுக்கு பிடித்த கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதியளித்து வந்தன. இந்த திட்டத்தால் மக்களுக்கு பயன் இல்லை. நிதி தருவோரின் பெயர்கள் ரகசியமாக வைக்கப்படுவதால் அது கருப்பு பணப்புழக்கத்தை அதிகரிக்கச் செய்கிறது. கார்ப்பரேட் கம்பெனிகள் அவர்களின் அடையாளத்தை தெரிவிக்காமல் கட்சிகளுக்கு பணம் கொடுக்க மட்டுமே இந்த திட்டம் உதவுகிறது என்பன போன்ற விமர்சனங்கள் எழுந்தன.
2017 முதல் 2022 வரை தேர்தல் பத்திரம் மூலம் கட்சிகள் பெற்ற நிதி விவரங்களை ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் வெளியிட்டது. மொத்தம் 9,188 கோடி ரூபாயினை தேசிய மற்றும் மாநில கட்சிகள் தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெற்றுள்ளன என்றும் அச்சங்கம் தெரிவித்தது. இதில் 57% நிதியை, அதாவது 5,277 கோடி ரூபாயை பாஜக மட்டும் பெற்றது என்றும் காங்கிரஸ் கட்சிக்கு மொத்த நிதியில் 10% கிடைத்தது என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவங்களுக்கு பிறகு தேர்தல் பத்திர திட்டத்தை செல்லாது என அறிவிக்க கோரி சுப்ரீம் கோர்ட்டில் ஜனநாயக சீர்திருத்த சங்கம் உள்ளிட்ட சில தொண்டு நிறுவனங்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தனித்தனியாக வழக்குகள் தொடர்ந்தன. இந்த வழக்கில் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தீர்ப்பு வழங்கியது. அரசை கேள்வி கேட்கும் உரிமை மக்களுக்கு உள்ளது. நிதி வழங்கியவர்கள் குறித்த விவரங்களை தர முடியாது என்பதற்கான காரணங்கள் திருப்திகரமாக இல்லை. தகவல்களை வெளிப்படையாக தெரிவிக்காத தேர்தல் பத்திர திட்டம் சட்டவிரோதமானவை. எனவே தேர்தல் பத்திரங்கள் வழங்குவதை வங்கிகள் உடனே நிறுத்த வேண்டும். கருப்பு பணத்தை கட்டுப்படுத்தும் நோக்கத்தை அடைவதற்கு தேர்தல் பத்திர திட்டத்தை தவிர வேறு வழிகள் உள்ளன. தேர்தல் பத்திர திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட அனைத்து விவரங்களையும் மார்ச் 6ஆம் தேதிக்குள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தேர்தல் ஆணையத்திடம் வழங்க வேண்டும். அந்த விவரங்களை தேர்தல் ஆணையம் தனது இணையதளத்தில் மார்ச் 13ஆம் தேதிக்குள் வெளியிட வேண்டும். கார்ப்பரேட் நிறுவனங்கள் கட்சிகளுக்கு நிதியளிக்கும் போது அதற்கு பிரதிபலனை எதிர்பார்க்கும் வாய்ப்புள்ளது. அரசியலமைப்பு விதிகளை இந்த திட்டம் மீறியுள்ளது. எனவே மத்திய அரசின் தேர்தல் பத்திர திட்டத்தை ரத்து செய்கிறோம் என 5 நீதிபதிகளும் ஒருமித்த தீர்ப்பு வழங்கினர்.
செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை கடும் எதிர்ப்பு. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி கைது செய்தது. புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவரின் நீதிமன்ற காவல் 19வது முறையாக நீட்டிக்கப்பட்டது. ஜாமீன் கேட்டு சுப்ரீம் கோர்ட், சென்னை ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்த மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. இந்த சூழலில் கடந்த 12ஆம் தேதி தனது அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்தார். மீண்டும் ஜாமீன் கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததை தவிர இந்த வழக்கில் வேறு எந்த மாற்றமும் இல்லை. அவருக்கு ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளை கலைக்கக்கூடும். கோர்ட் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்காத செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என அமலாக்கத்துறை சார்பில் வாதிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து நீதிபதி செந்தில் பாலாஜி தரப்பு வாதத்துக்காக வழக்கின் விசாரணையை வருகிற 19ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
திமுக சார்பில் போட்டியிட விரும்புவோர் விண்ணப்பிக்கலாம். லோக்சபா தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட விரும்புபவர்கள் விண்ணப்ப படிவங்களை வரும் 19ஆம் தேதி முதல் அறிவாலயத்தில் பெற்றுக் கொள்ளலாம் என திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். 2000 ரூபாய் செலுத்தி விண்ணப்ப படிவத்தை பெறலாம். பூர்த்தி செய்த விண்ணப்பத்தை மார்ச் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி மாலை 6 மணிக்குள் ஒப்படைக்க வேண்டும். வேட்பாளர் விண்ணப்ப கட்டணமாக 50,000 ரூபாய் செலுத்த வேண்டும் என துரைமுருகன் கூறியுள்ளார்.
ரேபரேலி தொகுதிக்கு குட் பை, சோனியா முடிவின் பின்னணி.
காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா 2019 லோக்சபா தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியில் போட்டியிட்டு வென்றார். 2004 முதல் தொடர்ந்து 4 முறை இந்த தொகுதியில் சோனியா வெற்றி பெற்றுள்ளார். வரவிருக்கும் லோக்சபா தேர்தலிலும் இதே தொகுதியில் களம் காண்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. திடீரென அவர் ராஜ்யசபா தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தார். பாரதிய ஜனதா கட்சி ஆளும் ராஜஸ்தான் மாநிலத்தில் அவர் போட்டியிடுகிறார். ராஜஸ்தானில் காங்கிரஸ் எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை 70. இதனால் சோனியா ராஜ்யசபா எம்பி ஆவது உறுதியாகியுள்ளது. தன்னை தொடர்ந்து 20 ஆண்டுகளாக வெற்றி பெற வைத்த ரேபரேலி தொகுதி மக்களுக்கு உருக்கமான கடிதத்தை சோனியா எழுதியுள்ளார். எனக்கு வயதாகிவிட்டது, உடல் நலனையும் கவனிக்க வேண்டியிருக்கிறது. அடுத்த லோக்சபா தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை. நேரடியாக உங்களுக்கு வேலை செய்யும் வாய்ப்பு இனி கிடைக்காது. ஆனால் என் எண்ணமும் சிந்தனையும் எப்போதும் உங்களுடன் இருக்கும் என சோனியா கூறியுள்ளார். இந்தியாவின் வித்தியாசமான லோக்சபா தொகுதிகளில் மிகவும் முக்கியமானது ரேபரேலி. இது காங்கிரஸ் கோட்டை, நேரு குடும்பத்தின் கோட்டை. நாடு சுதந்திரமடைந்த பிறகு 1952 இங்கு நடந்த முதல் தேர்தலில் நேருவின் மருமகனும் இந்திராவின் கணவருமான ஃபெரோஸ் காந்தி வெற்றி பெற்றார். அடுத்த தேர்தலிலும் அவருக்கே வெற்றி. 1967 முதல் முறையாக இந்திரா லோக்சபாவுக்கு சென்றதும் இந்த தொகுதியில் இருந்துதான். 3 முறை அவர் ரேபரேலியில் வெற்றி பெற்றுள்ளார். ரேபரேலியில் நேருவின் குடும்பமே ஆதிக்கம் செலுத்தியது. 1980 மற்றும் 1984 ஆண்டுகளில் நேரு குடும்பத்தைச் சேர்ந்த அருண் நேரு இந்த தொகுதியில் போட்டியிட்டு வென்றார். 1989, 1991 ஆண்டு தேர்தலில் நேருவின் உறவினர் ஷெய்லா கவுல் ரேபரேலியில் வெற்றி பெற்றார். சுதந்திரத்துக்கு பிறகு 17 முறை ரேபரேலியில் தேர்தல் நடந்துள்ளது. 3 முறை மட்டுமே காங்கிரஸ் தோற்றது. எமர்ஜென்சிக்கு பிறகு 1977 நடந்த தேர்தலில் இந்திரா தோற்றார். அவரை ஜனதா கட்சி வேட்பாளர் ராஜ் நாராயணன் தோற்கடித்தார். இதேபோல 1996, 1998 தேர்தல்களில் இந்திராவின் உறவினர்கள் விக்ரம் கவுல், தீபா கவுல் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்களிடம் தோற்றனர். மற்ற 14 தேர்தல்களிலும் காங்கிரஸே வெற்றி பெற்றிருக்கிறது. கடந்த லோக்சபா தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் வென்ற ஒரே ஒரு தொகுதி ரேபரேலி மட்டுமே. ராகுல் உட்பட அனைத்து வேட்பாளர்களும் தோல்வியை தழுவிய போது சோனியாவை வெற்றி பெற வைத்தனர் ரேபரேலி மக்கள். இப்படி காங்கிரசுக்கும் நேரு குடும்பத்துக்கும் வெற்றியை அள்ளித்தந்ததோடு அவர்களின் கௌரவத்தை காப்பாற்றியதும் ரேபரேலிதான். காங்கிரஸ் நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்கும்போது தேர்தலில் போட்டியிடாமல் சோனியா விலகியது யூபி காங்கிரசாருக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. அவரது விலகல் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸை முழுமையாக காலி செய்து விடுமோ என்று தொண்டர்கள் அச்சப்படுகின்றனர். 80 தொகுதிகள் கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் 2019 பாரதிய ஜனதா கட்சி 62, சமாஜ்வாடி 10, பகுஜன் சமாஜ் 5, அப்னாதள் 2, காங்கிரஸ் 1 தொகுதியில் வென்றன. இம்முறை இண்டி கூட்டணியில் அகிலேஷ் இருப்பதால் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசும் சமாஜ்வாடியும் சேர்ந்து களமிறங்குகின்றன.
இது சற்று பலமாக கருதப்பட்டாலும் முக்கிய தலைவர்கள் போட்டியிடாமல் போனால் காங்கிரசுக்கு பின்னடைவு ஏற்படலாம் என அதன் தலைவர்கள் கருதுகின்றனர். இதனால் தான் நேரு குடும்பத்தினர் கண்டிப்பாக ரேபரேலி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என அம்மாநில காங்கிரஸ் தலைவர் அஜய்.
ஸ்ரீபதியின் வெற்றிக்கு அவரது உழைப்புதான் காரணம். திருவண்ணாமலை அடுத்த ஜவ்வாது மலையைச் சேர்ந்தவர் ஸ்ரீபதி, வயது 23. பழங்குடி இனத்தைச் சேர்ந்த இவர் BA BL பட்டம் பெற்று வக்கீலானார். கல்லூரியில் படிக்கும் போதே திருமணம் முடிந்தது. கடந்த ஆண்டு TNPSC நடத்திய சிவில் நீதிபதி தேர்வுக்கு விண்ணப்பித்தார். கருவுற்றிருந்த நிலையிலும் தேர்வுக்கு தயாரானார். தேர்வுக்கு 2 நாட்கள் முன்பு ஸ்ரீபதிக்கு குழந்தை பிறந்தது. பிரசவம் முடிந்து இரண்டாவது நாளே பிரத்யேக காரில் சென்னை சென்று தேர்வெழுதினார். அதற்கு கைமேல் பலனாக தேர்வில் வெற்றி பெற்று சிவில் நீதிபதியாக தேர்வாகியுள்ளார். இதன் மூலம் தமிழகத்தில் பழங்குடியினத்தைச் சேர்ந்த முதல் பெண் சிவில் நீதிபதி என்ற பெருமையை பெற்றுள்ளார். பெரிய வசதிகள் இல்லாத மலை கிராமத்தைச் சேர்ந்த பழங்குடியின பெண் இளம் வயதில் இந்த நிலையை எட்டியிருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைவதாக முதல்வர் ஸ்டாலின் பாராட்டியிருந்தார். அதுவும் நமது திராவிட மாடல் அரசு தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு பணிகளில் முன்னுரிமை என கொண்டு வந்த அரசாணை மூலம் ஸ்ரீபதி நீதிபதியாக தேர்வாகியுள்ளார் என்பதை அறிந்து பெருமை கொள்வதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இதையே அமைச்சர் ஏவா வேலுவும் தெரிவித்திருந்தார். திமுகவினரின் இந்த கருத்தை அதிமுக முன்னாள் எம்எல்ஏவும் வழக்கறிஞர் பிரிவு செயலாளருமான இன்பதுரை விமர்சித்துள்ளார். சிவில் நீதிபதியாக தேர்வாகியுள்ள திருமதி ஸ்ரீபதி அடைந்த வெற்றி அவரது முயற்சியாலும் உழைப்பாலும் கிடைத்தது. ஆனால் வழக்கம் போல திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டுகிறது. இத்தனைக்கும் தமிழ் வழி கல்வி கற்றவருக்கு 20 விழுக்காடு இடஒதுக்கீடு அரசாணை அதிமுக ஆட்சியில்தான் வெளியிடப்பட்டது.
நாம் தமிழர் கட்சி சின்னத்துக்கு சிக்கல். சீமானின் நாம் தமிழர் கட்சி முதன் முதலாக 2016 சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு 1.1% ஓட்டுகள் பெற்றது. அந்த தேர்தலில் மெழுகுவர்த்தி சின்னத்தில் நாம் தமிழர் வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். 2017 நடந்த RK நகர் இடைத்தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி மெழுகுவர்த்தி சின்னத்திலேயே போட்டியிட்டது. 2019 நடந்த லோக்சபா தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயி சின்னம் ஒதுக்கப்பட்டது. அந்த சின்னத்தில் தமிழகம், புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டு 4% ஓட்டுகளை பெற்றது. 2021 நடந்த தமிழக சட்டசபை பொதுத் தேர்தலிலும் விவசாயி சின்னத்தில் போட்டியிட்டு நாம் தமிழர் கட்சி 30 லட்சம் வாக்குகளை பெற்றது. 6.72% ஓட்டுகள் கிடைத்தன. இதுவரை தனித்தே போட்டியிட்டு வந்த நாம் தமிழர் கட்சி லோக்சபா தேர்தலிலும் தனித்தே களமிறங்க உள்ளது. தமிழகம், புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளில் கன்னியாகுமரி உட்பட சில தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் சீமான் அறிவித்தார். அவர்களும் விவசாய சின்னத்தை முன்னிலைப்படுத்தி பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டனர். இந்த நிலையில்தான் நேற்று நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தை கர்நாடகாவில் செயல்படும் பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கியது.
இது நாம் தமிழர் கட்சிக்கு அதிர்ச்சியை தந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் NIAயின் விசாரணை வளையத்தில் உள்ளனர். இப்போது விவசாயி சின்னமும் வேறு ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் லோக்சபா தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த சின்னத்தில் போட்டியிடும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் முறையிட நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை முயற்சி மேற்கொண்டுள்ளது. தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக கோர்ட்டில் வழக்கு தொடரவும் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது.
மந்திரிகளை தகர்ப்போம் மெயிலில் வந்த மிரட்டல். டெல்லி ஹைகோர்ட் பதிவாளராக இருப்பவர் கன்வால்ஜி தரோரா. அவருடைய இமெயில் முகவரிக்கு நேற்று ஒரு மெயில் வந்தது. வியாழக்கிழமை ஒரு குண்டுவெடிப்பு நடக்கும், அதுவே டெல்லியில் நடந்த மிகப்பெரிய குண்டுவெடிப்பாக இருக்கும். அனைத்து அமைச்சர்களையும் குண்டு வைத்து தகர்ப்போம் என்று அந்த மெயிலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதுகுறித்து டெல்லி போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். பாலவந்த் தேசாய் என்பவர் பெயரில் அந்த மெயில் வந்துள்ளது. அதை வைத்து அவர் யார், எதற்காக மிரட்டல் விடுத்தார் என்பது குறித்து விசாரணை நடக்கிறது. வெடிகுண்டு மிரட்டலை தொடர்ந்து டெல்லி ஹைகோர்ட் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த 8ஆம் தேதி சென்னையில் உள்ள 13 பள்ளிகளுக்கு இமெயிலில் வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்தன. போலீசாரின் விசாரணைக்கு பிறகு வெடிகுண்டு மிரட்டல் வதந்தி என்பது தெரிந்தது. இப்போது டெல்லி ஹைகோர்ட் பதிவாளருக்கும் வெடிகுண்டு மிரட்டல் மெயில் வந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.